அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். இந்த உலகத்தில் நான் 2 முறை சிரிச்சிருக்கிறேன். 2 முறை சிரிப்பேன். ஏன்னா நீ வந்து அழுற, எனக்கு யாருமே இல்லை, எனக்கு சொத்து இல்லை அப்படின்னு அழுற. இந்த உலகத்தில் நான் வந்து சில இடங்களில் உங்கள் அண்ணன் தம்பிங்க இருக்கீங்க இல்லையா, அண்ணன் தம்பிகள் இருக்கும்பொழுது அந்த அண்ணன் தம்பிகள் இது என் சொத்து, இது என் சொத்து அப்படின்னு இந்த நிலத்தை பார்த்து சண்டை போடுறாங்க பார்த்தியா? அப்போ அவங்கள பார்த்து சிரிக்கிறேன். இது என்னுடைய சொத்து, அவனே என்னுடைய சொத்து, நீயே என்னுடைய சொத்து, எல்லாம் என்னுடைய சொத்தாக இருக்கும் பொழுது அந்த நிலத்தை பார்த்து அவங்க 2 பேரும் அடிச்சுக்கிறாங்க பார்த்தியா? அந்த நேரத்தில் நான் அவங்கள பார்த்து சிரிக்கிறேன். ஆஹா பரவாயில்ல, இந்த பிள்ளைங்க 2 பேரும் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பார்த்து சிரிச்சிருக்கிறேன். அடுத்து இன்னொரு தடவை சிரிச்சிருக்கிறேன். என்ன தெரியுமா? ஒரு நோயாளியை பார்த்து ஒரு மருத்துவர் என்ன சொல்கிறாரு? கவலைப்படாதே, நீ கவலைப்படாதே, நான் உன்னை குணப்படுத்திடுறேன். எந்த மாதிரி நோயாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய நோயாளியாக நீ இருந்திருந்தாலும் நான் உன்னை குணப்படுத்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் பற்றியா? அப்போ ஒரு தடவை சிரிக்கிறேன். ஏன்னா அந்த மருத்துவருக்கே மருத்துவராக இருக்கிறவர் நான் தான். அந்த மருத்துவருக்கே மருத்துவனாக இருக்கிற நான் இருக்கும் பொழுது அவர் உன்னை பார்த்து இந்த மாதிரி பெரிய நோயாளிகளை பார்த்து நான் சரி பண்ணுறேன்னு சொல்கிறார் பற்றியா? அப்போ ஒரு முறை சிரிக்கிறேன். சரியா? சிரிப்பு தான் வருது. சிரிச்சுக்கிட்டே இரு, வாழ்க்கை முழுக்க, வாழ்க்கை முழுக்க சிரிச்சுக்கிட்டே இரு. அல்லா மாலிக்.